கதஞ்சிதுபகாரே, அவன் ஜென்மால ஒரு உபகாரம் பண்ணினா போருமா, ஜென்மா முழுக்க இவர் மறக்க மாட்டார்.
चिदुपकारेण
ஒரே உபகாரம். இந்த ஒரு உபகாரம் பண்ணிட்டு 100 இடைஞ்சல் பண்ணிடுறான். உபகாரம் 1, இடைஞ்சல் 100. அதை மறந்துருவரான். நஸ்மரத்யபகாராணாம் சதமபி ஆத்மவத்தையா.
உபகாராணாம் சதமபி ஆத்மவத்தயா
இதெல்லாம் முடியவே முடியாது நமக்கு. 100 பெனிஃபிட் அடைஞ்சிருப்போம் அவன்கிட்டேருந்து. ஒரு இடைஞ்ச பண்ணிவிட்டான்னா அந்த 100ம் போயே போயிடும். இதையே சொல்லிகிட்டே இருப்பான், இந்த இடைஞ்சலையே சொல்லிட்டு இடைஞ்சலை சொல்லிட்டு இருப்பான். சுவாமி நேர் மாறுதலாம், இடைஞ்சலை மறந்துடுவரான், தப்பை மறந்துடுவரான், அபகாரத்தை மறந்துடுவார். ஏன் அப்படின்னா பாவம் ஜீவன் தானே, ஜீவஸ்வபாவம் அது. ஆத்மவத்தையா சீலவிருத்தை, அப்புறம் எப்படி தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, தன்னை ரட்சிச்சுக்கணுமோனோ.
वृद्धैर्वयो
எப்படி ரட்சிச்சுப்பார் சுவாமின்னா எப்போதும் பெரியவாளோடையே இருப்பாரான் அவர். ரொம்ப பெரியவாளுடைய சங்கத்திலேயே இருப்பாரா அவர். சீல விருத்தை ஞான வயோ விருத்தை ந விருத்தைச்ச சஜ்ஜனைஹி கதயன்னாஸ்தவை நித்யம் அஸ்திரயோக்யாந்தரேஷ்வபி.
ज्ञानवृद्धैश्च सज्जनैः कथयन्नास्तवै अत्र योग्यान्तरेष्वपि
சீலவிருத் சதாச்சார சம்பன்னாள். சீலவிருத்தைஹி வயசானவா, வயோவிருத்தைஹி ஞானவிருத்தைஹி நல்ல ஆத்ம ஞான உடையவர்கள், பரிபக்குவம் அடைஞ்சவர்கள், முமுட்சுக்கள். இப்படி இருக்கக்கூடிய பெரியவாளோட கூட எப்போது கதையன்னாஸ்தவை நித்தியம் அஸ்திரயோக்யான்.
तवै नित्यम् अत्र योग्यान्तरेष्वपि
எப்பெல்லாம் சேர்ந்திருப்பார் அப்படின்னா 24 hours முழிச்சுன்னு இருக்கிற நேரம் முழுக்க சாதுக்களோடையே இருப்பார். அது எதுவரையில்னா முழிச்சுட்டு இருக்கிற நேரம்னா அஸ்திரயோக்யாந்தரே வில்வித்த அஸ்திரசஸ்திர அபியாசம், யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், இது மாதிரி ராஜகீயமான வித்யாபியாசம் பண்ணுற காலத்தில் கூட ஒரு வித்த அபியாசம் பண்ணி அடுத்ததுக்கு 2 நிமிஷம் அவகாசம் இருந்ததுன்னா அப்போ சாதுக்கள்கிட்ட போயிடுவாரான் அவர்.
तरेष्
கதையன்னாஸ்தவை நித்தியம், கதையன்னு அவள்லாம் சாதுக்கள்லாம் இவாளோட கதையன்னாஸ்தவை நித்தியம் அஸ்திரயோக்யாந்தரேஷ்வபி.
तवै नित्यं वै नित्यम् अस्त्रयो योग्यान्तरेष्वपि बुद्धि
இதுல என்ன ஆச்சம்னா நித்தியம்ங்கிறார் அவர்.
எப்போதும்னா என்ன அர்த்தம்னா, நித்தியம்னா அந்த அக்னிஹோத்திரம் பண்ணுறாலும், அக்னிஹோத்திரம் பண்ணும்போது அது கார்த்தால வேளையில் அக்னிஹோத்திரம் உண்டு, சாயங்காலம் அக்னிஹோத்திரம் உண்டு. இந்த அக்னிஹோத்திரம் மாதிரி கார்த்தால சாயங்காலம்னு டைம் போட்டு சத்சங்கம் இல்லை. நித்தியம்னா 24 ஹவர்ஸ்ன்னு அர்த்தம் பண்ணார். நித்தியத்துக்கு அக்னிஹோத்திரம் போல இல்லைங்கிறார். எப்போதும் சாதுக்களுடைய சங்கத்திலேயே சுவாமி கதையன்னாஸ்தே, சாதுக்கள்லாம் சொல்லிகிட்டே இருப்பாளாம். பகவத் ஏதாவது சத்விஷயங்களை அதை சிரவணம் பண்ணிகிட்டே இருப்பாராம் சுவாமி. புத்திமானு, உலகத்திலேயே புத்திசாலின்னா ராமர் மாதிரி புத்திசாலியே கிடையாது. அவர் மாதிரி அபார மேதாவி புத்தி. இதெல்லாம் யார் டைட்டில் கொடுக்குறார்? ரிஷி வால்மீகி டைட்டில் கொடுக்குறார். எப்பேற்பட்ட மேதாவின்னு இல்லை, கண்ணை துறைன்னா வாயை துறக்கிற அசடு இல்லை. சொல்கிறவரும் அவர்கிட்டேருந்து இதான பெனிஃபிட் அடையிறதுக்காக சொல்கிறவர் இல்லை. எது சத்தியமோ அதை சொல்கிறார். அதை விட ஆச்சரியம் பிரம்மா சொல்லியிருக்கார், நதேவா கணிருதா காவிய, உன்னுடைய ராமாயணத்தில் ஒரு பொய் கூட வராதுன்னு இருக்கார். எது உண்மையோ அதுதான் வரும்னு இருக்கார். இப்போ வால்மீகி சொல்றார், உலகத்திலேயே ராமருக்கு சதிருஷம் புத்திசாலி கிடையாது. புத்திமானு மகா மேதாவியா இருப்பான், ஆனால் பழக முடியாது அவன்கிட்ட. மகா மேதாவியனும் வரவனை எடை போடுவான், பேச்சு கொடுத்து அவன் என்ன பண்ணுறான்னு பார்ப்பான். இந்த மேலே போக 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 சகஜம் போயிடும். ரொம்ப படித்து வித்வானாக போயிட்டான்னு வச்சுக்கோங்க, மேதாவியாக போயிட்டான்னா எடை போட தோணும், குறுக்கு நடுக்குமா 4 கேள்வி கேட்டு அவனை ஓட விட தோணும், அவனை திக்பிரமம் பிடிச்ச மாதிரி பண்ண இப்படிலாம் பண்ணணும்னு ஒரு அது அதோட லட்சணம் அது, இப்படிலாம் தோணும். மகா மேதாவி புத்திமானு மதுராபாஷி, இனிமையாக பேசும். இந்த புத்திசாலித்தனம் வேற, மதுரமாக பேசுறது வேற. பூர்வபாஷி, அதை விட ஆச்சரியம் தெரியுமா? பூர்வபாஷி. பேவரா 10 வருஷம் ஆச்சு அவரை பார்த்து, சாமான்யமாக இருந்தபோது ஃப்ரெண்டு, இப்போ வந்து இவர் ஸ்டேட்டஸே பெருசாக போயிடுது. 25 வருஷம் முன்னாடி சாமான்யமாக சேர்ந்து சைக்கிளில் போனவர் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவான் இவன் இப்படி திரும்பிப்பான், இந்த பழைய அவன்கிட்ட போய் என்ன பேசிட்டு கண்டக்ஷோபம் பண்ண வேண்டாம்னு திரும்பிப்பான். அவன் என்ன பண்ணுவான், அவன் இருக்கிற ஸ்திதியில் நாம் வந்து போய் நிற்க முடியுமான்னு அவனும் ஒதுங்கி போவான். இதுவாது பரவாயில்ல. 25 வருஷம் முன்னாடி சிரமப்பட்ட காலத்தில் கடன் வேறு வாங்கியிருப்பான் அவன்கிட்ட. இப்போ பெரிய கோட்டீஸ்வரனாக இருப்பான். இப்போ அவன் திரும்பின உடனே அவன் நினச்சிப்பான், அந்த பையன் அன்றைக்கி எவ்வளவு நேரம் வந்து நின்னா ஆற்று வாசல்ல, இப்போ முகத்தை திரும்பின்னு இருக்கான் பாருன்னு ஒரு சௌக்கியத்தை அடைஞ்சவனை பார்த்து கோபம் வரும் யாருக்கும். இது மாதிரி ஒரு ப்ராப்ளங்கள்லாம் லோகத்தில் சகஜம், அது எல்லா இடத்துலையும் இருக்கும். அதனால் அவள் பேச மாட்டான். இது மாதிரி எதுவுமே இருக்காது. இது மாதிரி ப்ராப்ளங்கள் எதுவுமே எல்லாம் இருந்தால் நான் சொல்கிற விஷயம் சரி, எதுவுமே இல்லை. யாரோ ஒருத்தர் வரா, அவள்கிட்ட பேசுகிறதுல என்ன சிரமம்?
இவன் என்ன பண்ணுவான், அவராக பேசட்டும்னு இவன் இருப்பான், இவராக பேசட்டும்னு அவன் இருப்பான். அப்புறம் 20 வருஷம் பேச மாட்டான் ஒருத்தன் ஒருத்தன். அதில் கொண்டு போய் விட்டுவிடும். சுவாமி என்ன பண்ணுவார்னா, அவன் சங்கோச்சப்படுறது இவருக்கு தெரியுமோனோ, அதனால அவனை தர்ம சங்கடத்திலேயே விடாதபடி பூர்வபாஷி இவர் முன்னாடி பேசிடுவார். அது அப்படியே அந்த அவன் லஜ்ஜையே போக்கிடுவார். பூர்வபாஷி இதெல்லாம் குணம்ங்கிற நமக்கு படிக்க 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 அதெல்லாம் வரவே வராது. அகம்பா யோக்கியதாம்சம் வர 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 இந்த குணங்கள்லாம் போயிடும். சுவாமிக்கு 64 கலையும் தெரியும், 64 கலை தெரியும், மகாவித்வான். ஆனால் வியாக்கியாந்தம் பரதாதிபி பரி பட்டாபிஷேக காலமே என்ன சொல்றாருன்னா, பரம் வியாக்கியாந்தம், பரதத்துவத்தை வியாக்கியானம் பண்ணிட்டு இருக்கார் சுவாமி. எப்பேற்பட்ட ஞான ஆத்மவான், அப்பேற்பட்ட ராமர் தன்னுடைய யோக்கியதாம்சம் எல்லாம் அம்சத்தை மூட்டை கட்டி வச்சுட்டு பூர்வபாஷி முன்னாடி பேசுகிறார். பிரியம் வத, பிரியமா உள்ள விஷயத்தை தான் பேசுவார், அப்பிரியத்தை பேசவே கூடாது. அப்பிரியமா உள்ள விஷயத்தை பேசக்கூடாது, அகாரமே இல்லாமல் சொல்லக்கூடாது. சம்பந்தா சம்பந்தம் இல்லாமல் சம்பந்தம் இல்லாத விஷயத்தில் கூட அப்பிரியத்தை சொல்லிட்டு பேர் போயிட்டே இருப்பான். நீங்கள் கோர்ட்டில் கேஸு போட்டாலே உங்கள் கேஸு தோற்று போச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இவனுக்கு என்ன சம்பந்தம் அதில்? சம்பாவனை வாங்கின வக்கீல் சொல்கிறார், உனக்கு என்ன சம்பந்தம்? இது என்ன, இதுலேருந்து என்ன தெரியுது? பிரகிருதி அது. புறத்தியா இருக்க அப்பிரியத்தையே ஜென்மா முழுக்க பேசுறதுன்னு ஒரு வாசனை அது. அதனால அப்பிரியமான விஷயத்தை பேசவே சத்தியம் ப்ரூயாது ஹிதம் ப்ரூயாது, உண்மையை பேசணும், ஹிதத்தை பேசணும், பிரியத்தை பேசணும். ஒரு கால் சத்தியமாக இருந்தா கூட அப்பிரியத்தை நீ சொல்லாத, அப்பிரியமான விஷயத்தை பேசக்கூடாது. அதனால தான் பாகவதத்தில் ஒரு ராஜாவுக்கே பிரியவிரதன்னே பேர். எல்லாத்தையும் பிரியமாக இருக்கிறது, எல்லாத்தையும் பிரியமாக பேசுறது, இதையே விரதமாக வச்சுட்டானா அவன். பிரியம் வதஹா மகாபராக்கிரமசாலி, ராமருக்கு சமமான பராக்கிரமசாலியே கிடையாது. பேர்பட்ட பிரபாவசாலி. வீரியவானு, அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமோ? நச்ச வீரியேன மகதா ஸ்வேன விஸ்மிதா, ஸ்வேன மகதா வீரியேன ந விஸ்மிதா. அவருடைய பராக்கிரமத்துக்கு முன்னாடி ஜெகத்தே நிற்காது. அதை சொல்றார் யுத்த காண்டத்தில் சொல்றார், சுக்ரீவனை பார்த்து சொல்றார், பிசாச்சானு தானவானு யக்ஷானு இந்த ஜகத்தில் உள்ள அத்தனை பேர் வரட்டும், எனக்கு முன்னாடி நிற்க முடியாதுங்கிறார் சுவாமி. அவ்வளவு பிரபாவசாலி தான். ஒரு நாளாவது நான் அப்பேற்பட்டவன்னு மாற பார்த்துட்டதே கிடையாதான் சுவாமி. திமிரோட கூட தன்னை பார்த்துட்டதே கிடையாது. மகதா ஸ்வேன விஸ்மிதா இதெல்லாம் அவ குணம். அப்புறம் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடு எப்பேற்பட்ட நிர்வாகின்னார். ஆய கர்மாண்யுபாய, வருமானத்தை கூட்டுறதுல அவரை மாதிரி மேதாவியே கிடையாது.
ஆய கர்மாண்யுபாயஜ்ஞः
பிரஜைகள்டேந்து வரி வந்து தானே வரணும். எந்த ரீதியில் வரி போட்டால் ஜனங்களுக்கு சிரமம் இல்லையோ அவளுக்கும் பெனிஃபிட் இருக்கணும், வரி கொடுத்த சிரமமே தெரியக்கூடாது. அப்படி டெக்னிக்காக பண்ணுவாரான் காரியத்தை. ஆய கர்மாணி உபாயஜா, அப்படிதான் வருமானம் ஈட்டு வரான் ராஜா ராமர். அது ஆச்சரியம் இல்லைன்னா சந்திருஷ்ட வியய கர்ம விது, ஒரு ரூபா செலவா இருந்தாலும் அவர் நாலெட்ஜுக்கு வராமல் செலவாகாது.
சந்திருஷ்டவ்யயகர்மவித்
சந்திருஷ்ட வியய கர்ம விது.
व्ययकर्मवित्
அதனால இப்படியே தூங்கு மூஞ்சித்தனமாக இருந்து நீட்டின இடத்துலலாம் கையெழுத்து போட்டு ஓம் தத்சதாகாது. என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு ரூபாயானாலும் அவர் நாலட்ஜுக்கு வரணும். அப்பேற்பட்ட மேதாவிங்கிறார். இந்த ஆசிரமம் ஆரம்பித்த உடனே என்னை பரனூருக்கு கூப்பிட்டு ஒரு அரை மணி பேசிகிட்டு இருந்தார் அண்ணா. அப்போ நீ என்ன எது மாதிரி பண்ணியிருக்க, ட்ரஸ்ட்டா என்ன பண்ணியிருக்க எல்லாம் கேட்டுவிட்டு அப்போ தான் சொன்னார், ஒரு ரூபா பணம் வந்தாலும் உன் மூலமாக தான் வரணும், ஒரு ரூபா செலவானாலும் உனக்கு தெரிஞ்சு தான் செலவாகணும் அப்படின்னு எத்தனை 20 வருஷம் முன்னாடி சொன்னார். சந்திருஷ்ட வியய கர்மவித்து, வருமானத்தை ஈற்றத்தில் அவ்வளவு கெட்டிக்காரர், செலவு விஷயத்தில் டைட்டாக இழுத்து பிடிப்பாரான்.
व्ययकर्मवित्
கொடுக்கிற விஷயம் தான் கொடுப்பார், அனாவசியமாக ஒரு ரூபா செலவழிக்காது. சந்திருஷ்ட வியய கர்மவித்து. இது மாதிரி நிறைய குணங்கள், ராம குணங்களை வர்ணிச்சு தமேவம் விரத சம்பன்னம் அப்பிரதிருஷ்ய பராக்கிரமம் லோகபாலோபமம் நாதம் அகாமயத மேதினி.
வம் விரதசம்பன்னம் அப்ரதிஷ்ய பராக்கிரமம் லோகபாலோபமம் அகாமயத மேதினி
இப்பேற்பட்ட பகவான பர்த்தாவா அடையணும்னு பூமி தேவி ஆசைப்பட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு ராஜா ஆசைப்பட்டார். ராமருக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு ராஜா தசரதன் ஆசைப்பட்டார். அதை அழகா சொல்றார். அகாமயத மேதினி, பூமி ஆசைப்பட்டார். லோகபாலோபமம் நாதம் அகாமயத மேதினி.
அகாமயத
தசரத சக்கரவர்த்தி ஒரு நாளைக்கு அலங்காரம் பண்ணிண்டு கண்ணாடிக்கு நிலக்கண்ணாடி முன்னாடி நின்னுண்டு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இந்த நிலக்கண்ணாடிங்கிறது யுகம் யுகமாக இருந்திருக்கு.
இந்த கண்ணாடி அன்னிக்கவா அந்த போட்ட ரசத்தினுடைய தன்மை வேணா வித்தியாசமாக இருந்திருக்கலாமே தவிர கண்ணாடிங்கிற மெட்டல் இருந்திருக்கு. எப்படி தெரியுதுன்னா விஸ்மாபனம் ஸ்வச சௌபகர்த்தேகே. கிருஷ்ண சரித்திரம் சொல்லும்போது பாகவதத்தில் தன்னுடைய ஸ்வரூபத்தை கண்ணாடியில் பார்த்து தன்னையே மறந்துட்டான் கிருஷ்ணன்கிறார் துவாபர யுகத்தில். ஆதரிசத்தலம்னு பேரு கண்ணாடிக்கு. இந்த தசரத சக்கரவர்த்தி கண்ணாடிக்கு முன்னாடி வந்து நின்னான்னு சொல்றார். கண்ணாடிக்கு முன்னாடி தன்னுடைய ஒரு உருவத்தை பார்த்தார். அப்ப அந்த தசரதனுக்கு அன்னைக்கு தான் தனக்கு வயசாச்சுன்னு புரிஞ்சுதான். ஏன்னா தம் கர்ண மூலமாகத்திய ராமே ஸ்ரீஹி நெஸ்யதாமிதி, இந்த நிறைச்சிருக்கான் காதோரமா. வயசாயிடுதுன்னு தெரிஞ்சுது. இனிமேல் சுவாமிக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணி சபையை கூட்டி ஜனங்கள்கிட்டெல்லாம் சொல்கிறான். பாண்டுரஸ்யாதபத்ரஸ்யா சாயாயாம் ஜரிதம் மயா
छायायां चरितं जीर्ण
தம் சந்திரமிவ புஷ்யேன
युक्तं धर्मवृता वरं यौवराज्येन योक्तास्मि प्रीतः पुरुषपुङ्गवम्.
தர்மபிருதாம் வரம் யௌவராஜ்ய நியோக்தாஸ்மி பிரீதா புருஷபுங்கவம். எனக்கு வயசாகிடுத்து என் பிள்ளைக்கு பட்டாபிஷேகம் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஜனங்களா உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்னு ஜனங்களை பார்த்து கேட்கிறேன். உடனே ராம பட்டாபிஷேகம்ங்கிற சப்தம் காதில் விழுந்த உடனே கரகோஷம் பண்ற ஜனங்கள். இவ போட்ட அந்த கைதட்டுற அந்த சப்தத்தில் அந்த மண்டபம் கிடுகிடுகிடுன்னு ஆடினுதான் சவுண்டில். ஜனௌகோத்குஷ்ட சன்னாதா விமானம் கம்பயன்னிவா.
நாதः
அவ்வளவு சந்தோஷம் ஜனங்களுக்கு. உடனே தசரதனுக்கே கொஞ்சம் அசூயை வந்துடுதான். யார்கிட்டன்னா புள்ளேட்ட. நாம் ரிட்டையர் ஆகிறோம், பிள்ளைய பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கிறோன்னு உடனே ஜனங்கள் இவ்வளவு சந்தோஷப்படுறாளே அப்படின்னு தோணிவிடுதான். ஜனங்களை பார்த்து கேட்குறான், நான் சீட்டை விட்டு இறங்குறேங்கிறேன், இவ்வளோ கை தட்டுறேளே, நான் உங்களை தப்பாக பரிபாலனம் பண்ணினேனா, உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துட்டேனா? கதன்னுமயி தர்மேணா பிருத்திவி மனுஷாசதி பவந்தா திருஷ்டுமிச்சந்தி யுவராஜம் மமாம்.
धर्मेण द्रष्टुमिच्छन्ति युवराजं ममात्मजम्.
நான் என்ன தப்பு பண்ணிவிட்டேன், தப்பா பரிபாலனம் பண்ணினேன், எங்கிட்ட இல்லாத குணத்தை என் புள்ளேட்ட என்ன கண்டேன்?
அவன் ராஜாவா வரான்ன உடனே நீங்கள் இவ்வளவு சந்தோஷப்படுறீங்களே ஏன்? உடனே அத்தனை ஜனங்களும் சொல்றா, பிரியவாதீ ச பூதானாம் சத்யவாதீ ச ராகவா
बहुश्रुतानां
விருத்தானாம் பிராமணானாம் உபாசிதா வியசனேஷு மனுஷ்யாணாம் பிரிஜம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்ய. ரெண்டு ஸ்லோகம். பிரியவாதி ச பூதானாம், எல்லாத்தையும் பிரியமா இருப்பாராம் சுவாமி. பிரியவாதி ச பூதானாம் சுவாமி தரிசனம். அது மாதிரி பார்க்க முடியுமோ? வேண்டிய வாழ்க்கை பிரியமா இருப்பா, வேண்டிய வாழ்க்கை உண்டு தானே பிரியம் காமிப்பா. வேண்டாதவா வந்தா மூஞ்சியே மாறி போயிடும், இவன் வந்து தொலைச்சுட்டானேம்பா. பிரியவாதி ச பூதானாம், தலை வெடிச்சாலும் பொய் சொல்ல மாட்டாரா. சத்யவாதி ச ராகவா, உண்மைதான் பேசுவரா. ராமோத்விர்நாபிபாஷதே, ரெண்டாவது பேச்சே ராமருக்கு தெரியாதுங்கிற. பொய்யே சொன்னது இல்லையா சுவாமி. சுவாமியினுடைய வாக்கில் ஒரு பொய் வந்ததில்லை அவர் ஜென்மால. அதை சொல்றார், சத்யவாதி ச ராகவா பகுஸ்ருதானாம் விருத்தானாம் பிராமணானாம் உபாசிதா. நிறைய வேதாத்தியனம் பண்ணி வேதாத்தியனம் பண்ணி யாகங்கள்லாம் பண்ணி அக்னிஹோத்திரங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கிற பெரியவா வந்தா ரோடுன்னு கூட பார்க்காமல் நெடுஞ்சான்கட்டியா கீழே விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம். ஏன் அப்படின்னா அந்த வேதத்துக்கும் அந்த தர்மத்துக்கும் அந்த யாகத்துக்கும் பண்ற நமஸ்காரம். பகுஸ்ருதானாம் விருத்தானாம் பிராமணானாம் உபாசிதா. அப்படி பிரம்மண்ய தேவனா இருந்திருக்கு. அப்படி வேதத்திலையும் வேதத்துக்கள்டையும் அவ்வளவு ஒரு ஸ்ரத்தையா, அவ்வளவு ஒரு பக்தி சுவாமிக்கு. அது மாத்திரமல்ல, வியசனேஷு மனுஷ்யாணாம் பிரிஷம் பவதி துக்கிதா. இந்த அயோத்தியில யாராத்துலையாவது ஒரு சிரமம்னா 2 நாளைக்கு ராமர் சாப்பிட மாட்டாராம். வியசனே அவனுக்கும் சம்பந்தம் இல்லை, அயோத்தி வாசி அவ்வளவுதான், அயோத்தியாவாசி. வியசனேஷு மனுஷ்யாணாம் பிரிஷம் பவதி துக்கிதா, ரொம்ப தாபப்படுகிறான், இப்படி வந்துடுத்தே இப்படி வந்துடுத்தேன்னு. அவாத்து மனுஷா எவ்வளவு வருத்தப்படுறாளோ அதை விட கூட வருத்தப்படுகிறான். இப்படி நம்ம தேசத்தில் உள்ள ஒரு பிரஜைக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துடுத்தேன்னு வருத்தப்படுவான். பிரிஷம் பவதி துக்கிதா இதே வாசல்ல பந்தல் போட்டு வாழை மரம் கட்டி பெரிய கோலம் போட்டு பூனை உபநயனம் பண்றா, சீமந்தம் பண்றா, கல்யாணம் பண்றா, அப்தபூர்த்தி பண்றா அயோத்தியிலேன்னா என்ன பண்ணுவாரான்னா அவாத்து அப்பா எப்படி சந்தோஷப்படுவாரோ அது மாதிரி சந்தோஷப்படுவார். உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. ஜனங்களுடைய சௌக்கியத்தில் அப்பா மாதிரி சந்தோஷமும், ஜனங்களுக்கு ஒரு சிரமம் வந்தா அவளை விட இவர் வருத்தப்படுறதும், இப்படி ஒரு ராஜகுமாரனை பார்க்க முடியுமா? பிரியாவா இதெல்லாம் இதில் ராமாயணம் முழுக்க இந்த குணங்கள் முழுக்க யார்கிட்ட இருக்குன்னா இப்போ நரேந்திர மோடிகிட்ட இருக்கு. இந்த சொல்கிற குணங்கள் முழுக்க அவர்கிட்ட இருக்கு. என்னென்ன அந்த ஸ்தானத்தில் உட்கார்ந்துக்கிறவாளுக்கு அதுதானே ராமாயணம் சொல்றது. பட்டாபிஷேக பிரயத்தனத்துக்கு முன்னாடி உள்ள குணங்கள் இது. இந்த குணங்கள்லாம் எதை காண்பிக்கிறதுன்னா அந்த சீட்டில் உட்கார்றவனுக்கு இவ்வளவு குணம் இருக்கணும். அந்த குணம் இருந்தால் தான் அந்த சீட்டில் சுரண்டமும் உட்காரக்கூடாது. அந்த குணம் இருக்கிறவா தானே உட்காரலாம். ராம குணத்தை வர்ணிக்கிறது. அது மாத்திரமில்லை, ஆச்சரியம் என்ன தெரியுமோ? ஸ்திரியோ விருத்தா, எங்க அயோத்தியில ஸ்திரீகளோ, வயசான ஸ்திரீகளோ, குழந்தை குட்டிகளை பெற்ற அம்மாக்களோ, தருணிகளோ, கல்யாணம் ஆக வேண்டிய பொண்களோ, இவ பொண்கள் ஸ்திரீகளை சொன்ன காரணம் என்னன்னா எல்லாருமே அதில் விசேஷமாக ஸ்திரீகள். புருஷாளுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு அவகாசம் இருக்கும், இல்லாமல் இருக்கும், காரியக்கிரமங்களில் ஈடுபாடாக இருப்பா. ஆனால் ஸ்திரீகள் விடாமல் கோவிலுக்கு போவாள். புருஷனை விட ஸ்திரீகளுக்கு ஈடுபாடு கூட இருக்கும். ஈவன் நீ எங்கே வேணாலும் போயிட்டு வா, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதேன்றுவான் பல பேர். அதனால ஸ்திரீகள் அவசியம் கோவிலுக்கு போவாளோன்னு. அதனால வால்மீகி ராமாயணம் சொல்றது, வால்மீகி சொல்றார், ஸ்திரியோ விருத்தா தருண்யச்ச, ரெண்டு வேளையும் கோவிலுக்கு போவாளாம். கார்த்தாலையும் போவா, சாயங்காலமும் போவா. ரெண்டு வேளையும் போய் என்ன பண்ணுவா தெரியுமோ? எனக்கு நான் சௌக்கியமாக இருக்கணும், எனக்கு காலத்தில் கல்யாணம் ஆகணும், காலத்தில் குழந்தை பிறக்கணும், என் குழந்தைகள்லாம் சௌக்கியமாக இருக்கணும், என் பேரம்பேத்திகள்லாம் சௌக்கியமாக இருக்கணும், என் குடும்பம் நன்னா இருக்கணும், இது மாதிரி யாரும் கேட்காமல் ராமன் சௌக்கியமாக இருக்கணும், ராமனுக்கு சீக்கிரம் பட்டாபிஷேகம் பண்ணணும், ராமன் சீக்கிரமாக ராஜாவாக வரணும், ராமன் க்ஷேமமாக இருக்கணும்னு தான் எங்கள் அயோத்தியில் இருக்கிற அத்தனை பேரும் கோவிலுக்கு போய் சேவிச்சுன்னு இருக்கா, பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கா. சர்வான் தேவான் நமஸ்யந்தி ராமஸ்யார்த்தே மனஸ்வினா.
ராமஸ்யார்த்தே
அப்படி பிரார்த்தனை பண்றோம் நாங்கள் எல்லாரும். ஏன் தெரியுமோ? அத்தனை குணங்கள் இருக்கும் உன் பிள்ளைகிட்ட. பகவோ நிருப கல்யாண குணா.
நிருபகல்யாண குணா
நான் ஏதோ ஒன்று ரெண்டு சொல்றேன், இதான் நினச்சிக்க கூடாது. அந்த அந்த ராமருடைய என்சான் உடம்புல இத்தனை கல்யாண குணங்களும் தொங்கறதான். எனக்கு இடம் வேணும், எனக்கு வேணும். நாமெல்லாம் குணத்தை ஸ்வீகாரம் பண்ணிக்கணும். குணங்கள்லாம் ராமன்ட்ட கெஞ்சறது.
குணாஹ புத்திரஸ்ய சந்திதே. எங்களுக்கு ஒரு ஆசை, ஜனங்கள் பிரஜைகள் சொல்கிறார், எங்களுக்கு ஒரு ஆசைன்னா என்ன ஆசைனா, இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிருதான்.
சாமோகி ரகுவீரம் மகாபலம் கஜேன மகதாயாந்தம் சத்ராவிருதானனம்.
பட்டாபிஷேகம் ஆன உடனே பட்டத்து யானை மேலே யானைக்கு அலங்காரம் பண்ணி யானை மேலே உட்காத்தி வச்சு அம்பாரி போட்டு சாமரம் வீசி இந்த பட்டாபிஷேகம் ஆன ராஜகுமாரனை 4 வீதியிலையும் அழைச்சின்னு வர வழக்கம். அது மாதிரி ராமனையும் அழைச்சின்னு வருவேள். அதில் ஒரு காரியம், இச்சாமோகி மகாபாகும் ரகுவீரம் கஜேன மகதாயாந்தம்.
மகாபலம்
அந்த ராமன் அந்த யானை மேலே உட்காத்தி 10 15 அடி உயரம், 16 அடி உயரம் யானை, அது மேலே ராமன் உட்கார்ந்துட்டு இருக்க அந்த கொடை பிடிப்பான் பின்னாடி சுவாமிக்கு. அந்த சுவாமிக்கு புறப்பாடும் போது பிடிக்கிறா பாருங்க, அதுக்கு ஜாலர்னு பேர். சுற்றி தொங்கும் தோரணம் மாதிரி, அது இப்படி டைமண்ட் டைமண்ட் டைமண்டாக இருக்கும். அந்த கொடை பிடிக்கிறவனை விட்டு தூக்கி பிடிச்சிட சொல்லக்கூடாது. தூக்கி பிடிச்சா ராமனுடைய திருமுக மண்டலம் முழுக்க தெரியும். அப்படி தெரியக்கூடாது. சத்ராவிருத்தானனும் அந்த கொடையை சாய்ச்சி பிடிக்கணும், கிராஸாக பிடிக்கணும். கிராஸாக பிடிச்சா அதில் உள்ள டைமண்ட் வந்து முகத்தை மறைச்சிடும். அந்த டைமண்ட் டைமண்டாக இருக்க அதோட இடுக்கு வழியாக தான் நாங்கள் ராமருடைய திருமுகத்தையே பார்க்கணும், பூர்ணமாக பார்க்கக்கூடாது. ஏன் பார்க்கக்கூடாதுன்னு அங்கே கண் வச்ச கண் வாங்காமல் இந்த லட்சம் பேர் ராமனை பார்த்துட்டா இந்த கண் திருஷ்டி வந்துடுதுன்னா என்ன பண்ணுறதுன்னு பயந்துண்டு ஜனங்கள்லாம் சொல்கிறான். நாங்கள் பார்க்க முடியாட்டாலும் பரவாயில்ல, எல்லாரும் பார்த்து அதில் எந்த கண்ணு கொல்லி கண்ணோ, ராமருக்கு ஏதாவது வந்துட்டா என்ன பண்ணுறது? ராமம் சத்ராவிருதானனம். அப்படி நீங்கள் ராமன் அந்த குதிரை அந்த யானையில் ஏற்றி ஊர்வலமாக அழிச்சுன்னு வரணும். ஒரு சுத்து சுத்து வேலை போதும், 4 வீதியும். அது மாதிரி பண்ணக்கூடாது. கஜேன மகதாயாந்தம், அந்த அந்த ராமனை நாங்கள் போரும்னு சொல்கிற பரியந்தம் 4 வீதியிலையும் போயிட்டே இருக்கணும், பிரதட்சிணம் பண்ணிகிட்டே இருக்கணும். எங்களுக்கு பார்த்தது போரும்னு தோணாது. மகதாயாந்தம் ராமம் சத்ராவிருதானனம்.
சத்ராவிருதானனம்
உடனே தசரத சக்கரவர்த்திக்கு இந்த ஜனங்களுக்கு நம்ம புள்ளேட்ட எவ்வளவு அபிமானம், இந்த அபிமானம் தானே முக்கியம். பார்த்தார் தசரதன், சந்தோஷம் தாங்கல்ல, நாளைக்கு பட்டாபிஷேகம்னு விட்டார். சித்திர மாசம், காடெல்லாம் பூத்திருக்கு. புஷ்யேனஜித், நாளைக்கு சைத்திர ஸ்ரீமானயம் மாசா புண்ணியா புஷ்பிதகா, காடெல்லாம் பூத்திருக்கு, சித்திர மாசம், நாளைக்கு பட்டாபிஷேகம், யுவராஜ பட்டாபிஷேகம், அதுக்குள்ள ஏற்பாடுகளெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை ராமருக்கு சொல்லி அனுப்பணுமோனோ.
ஜித மாசः புஷ்பிதகானனः.
உடனே சுமந்திரனை விட்டு போய் சுவாமி அழிச்சுன்னு வான்னுட்டார். ராமர்கிட்ட சொல்லணும், போய் அழிச்சுன்னு வாங்கிறார். சுவாமி அழைக்க வரப்போறார். சுமந்திரன் வர்றார். பிரசாதஸ்தோ ரதகதம்
ரதகதம் ததர்ஷாயந்தமாத்மஜம்
ததர்ஷாயாந்தமாத்மஜம். சுமந்திரனை விட்டு போய் சுவாமி அழிச்சுன்னு வான்னு விட்டார் தசரத சக்கரவர்த்தி. இந்த சுவாமியை கூப்பிட்ட உடனே சுவாமி கிளம்பி விட்டார் அப்பாவை பார்க்க. ஆனால் எப்பொழுதுமே அழகா ரூபவானு சுபக ஸ்ரீமான் அவ்வளவு அழகா இருக்கிற சுவாமி கொஞ்சம் விசேஷமாக அலங்காரம் பண்ணிட்டாராம். கொஞ்சம் ஸ்பெஷல் அலங்காரம். அப்படி அலங்காரம் பண்ணிட்டு ரதத்தில் வரக்கூடிய ராமரை அந்த அந்த ராஜசபையினுடைய மேல் மாடியிலேந்து பார்க்கிறாராம் தசரத சக்கரவர்த்தி. பிராசாதஸ்தா ரதகதம் ததர்ஷாயாந்தம் ஆத்மஜம்.
ரதகதம் ததர்ஷ ஆயாந்தமா
இப்படி வர ராமரை பார்க்கிறார். சுவாமி எப்படி இருக்காருங்கிறார். இங்கே வர்ணிக்கிறதுன்னு ஒரு எல்லை உண்டோனோ, அந்த எல்லையை தாண்டி விட்டாராம். இவ்வளவுதான் வர்ணிக்கலாம்னு இருக்கு வர்ணனையில். அதெல்லாம் தாண்டி அபிராமி பட்டர் சொல்லலையா, நல்ல பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பௌர்ணமிங்க இல்லையோ, அது மாதிரி தோணினதெல்லாம் சொல்றது. வால்மீகியால் கட்டுப்படுத்த முடியலையா வர்ணனைய. ஏன்னா அவர் இவராவது ஏதோ யோஜனையில் சொல்லிவிட்டார், உள்ளத்தை சொல்றார் வால்மீகி. இவர் இப்படி வர்ணிச்சாருன்னா ராமர் அப்படி வந்தாராம். எத்தனையோ இடத்துல வர்ணனை இருக்கு. இங்கதான் ஸ்லோகத்தோட அழகு, வர்ணனையோட அழகு. ஏன் இவ்வளவு அழகா சுவாமி வந்தார்னார், அவருக்கு சர்வா பரமாத்மாவோன்னு அவருக்கு தெரியும். நம்ம அப்பா நம்மளை சந்தோஷமா பார்க்க போற கடைசி சந்தர்ப்பம் இதுதான். இந்த ராமருக்கு 24 வயசு. இவ அப்பா வருத்தப்பட்டு இவர் பார்த்ததே கிடையாது. எப்போதும் சந்தோஷமா பார்த்து தான் பார்த்துருக்கார். இனி வருத்தப்பட்டு பார்க்க வேண்டிய காலம் வரப்போகிறது. அதனால கடைசி தடவையாக பார்க்கறத ஏ கிளாஸாக ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு சுவாமி இதுவரையில் பார்த்தது போல இல்லையா, அப்படி விசேஷமாக வர்றார் சுவாமி. பார்க்கறான் தசரதன், எப்படி ராமர் இருக்கார்.
கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் தீர்க்கபா
கந்தர்வராஜ தீர்க்கபாகும் மகாசத்வம் மத்தமாதங்ககாமினம் சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்சனம் ரூபௌதாரிய குணை பும்சா திருஷ்டிசித்தாபஹாரிணம் கர்மாபிதப்தா
மத்தமாதங்ககாமினம் அதீவ சாம் क्लादयन्तमिव प्रजाः न तदर्प
சமாயாந்தம் பஷ்யமானோ நராதிபா கந்தர்வராஜ பிரதிமம். அழகுல சிறந்தவர்கள் கந்தர்வர்கள். அதனால தான் பாகவதத்தில் இன்னென்ன இன்னென்ன சௌக்கியம் உனக்கு வேணும்னா இன்னென்ன தேவதைகளை ஆராதனை பண்ணுங்கிறார். இந்திரியத்தினுடைய சௌஷ்டமம் வேணும், இந்திரிய பலம் வேணும்னு இந்திரம் இந்திரியகாமஸ்து. இல்லை குடும்பத்தில் கொஞ்சம் அறகுறையாக இருக்குது, சதிபதிகளுக்குள்ள கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்குது, அது சரியாகணும்னா தாம்பத்தியார்த்தே உமாம் சதீம். தம்பதிகளுக்குள்ள உள்ள ஒரு தாபம் நீங்கணும்னா அம்பாளை ஆராதனை பண்ணினார். ஒவ்வொரு காமனைக்கு ஒவ்வொரு தேவதையை ஆராதனை பண்ணுன்னு சொல்லும் பொழுது அழகு வேணும்னா யாரை, ரூபம் வேணும்னா யாரை ஆராதனை பண்ணணும்னா ரூபாபிகாமோ கந்தர்வானு, கந்தர்வராஜாவை தான் பூஜை பண்ணணும்.
कामो गन्धर्वान्
அதனால தான் நம்ம ஹிந்து மத விவாகத்திலேயே கந்தர்வராஜ பூஜையை விதிச்சிருக்கு அழகுக்காக. அந்த கந்தர்வாளே ரொம்ப அழகாக இருப்பா. அதில் ரொம்ப அழகனா கந்தர்வ ராஜா. அந்த கந்தர்வ ராஜா எப்படி இருப்பானோ அப்படி இருக்காராம் சுவாமி. கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம்.
राजप्रतिमम्।